பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஆன்மீகத்தில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர், சமுதாயத்தில் அனைவருக்கும் சமூக சேவை செய்து சேவை வள்ளல் என்று போற்றப்பட்டவர்தான் ஆன்மீக செம்மல் திரு அண்ணாநகர் ஆர் கே சிவகுமார் அவர்கள். இவரின் பிறந்தநாள் விழா சென்னை ஷெனாய் நகரில் உள்ள ஆர் கே மகாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அரசியல் தலைவர்கள், வியாபார சங்க முக்கிய நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள் என பல துறையை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் நேரிலும் தொலைபேசியிலும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். யார் இந்த ஆன்மீக செம்மல் திரு அண்ணாநகர் ஆர் கே சிவகுமார்? வாருங்கள் பார்ப்போம். கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக முழுமையாக தன் வாழ்க்கையே ஆன்மீகத்தில் அர்ப்பணித்தவர். சென்னையில் உள்ள அனைத்து கோவில்களில் பொதுமக்களுக்கு இலவச அன்னதானம் வழங்குவது, கோவில் பிரச்சனைகள் மற்றும் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக சிறப்பாக முடித்து தந்து பக்தர்களிடம் ஆன்மீக செம்மல் என்று அன்போடு அழைக்கப்பட்டவர். அத்துடன் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டு அதை சிறப்பாக செய்து முடித்து மக்கள் சேவகன் என்று அனைவராலும் போற்றப்பட்டவர். இவருடைய சேவைகளை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி இணைத்துக் கொண்டது. அதன் பின் ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவராகவும் தொழில் பிரிவு மாவட்ட தலைவராகவும் அண்ணாநகர் தலைவராகவும் வலம் வந்தவர். கடந்த பதினைந்து வருடங்கள் அரசியலில் முழுமையாக மக்கள் சேவைகளை செய்து வருகின்றார்.
பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு எல் முருகன்ஜி அவர்களின் ஆசி பெற்றவர் ஆன்மீக செம்மல் மக்களின் சேவகன் திரு அண்ணாநகர் ஆர் கே சிவகுமார் அவர்கள். மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு எல் முருகன்ஜி அவர்களின் நேரில் தொடர்பில் உள்ளவர் இவர். ஆன்மீக செம்மல் மக்களின் சேவகன் திரு அண்ணாநகர் ஆர் கே சிவகுமார் அவர்களின் பிறந்த நாளை மத்திய இணையமைச்சர் மாண்புமிகு எல் முருகன்ஜி அவர்களை நேரில் சந்தித்து ஆசீர்வாதமும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் பெற்றுக்கொண்டார். இவர் செய்த சேவைகளும் சாதனைகளும் மக்களிடம் பிரபலமாக இருந்து வருகிறார். இதனால் விரைவில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் நிற்பார் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறார். தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவரும் தமிழர்களின் மாவீரன் திரு அண்ணாமலை ஜி அவர்கள் வருடாந்தோறும் ஆன்மீக செம்மல் மக்களின் சேவகன் திரு அண்ணாநகர் ஆர் கே சிவகுமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார். ஆன்மீக செம்மல் மக்களின் சேவகன் திரு அண்ணாநகர் ஆர் கே சிவகுமார் அவர்கள் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினார். இதில் தொழிலதிபர் திரு தாஸ் பாண்டியன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் ஆஸ்தான புகைப்பட கலைஞர் திரு போட்டோ சிவா அவர்கள், முன்னாள் கவுன்சிலர் திரு புரசவாக்கம் இ ஏழுமலை அவர்கள், வியாபார சங்க பொதுச் செயலாளரும் சென்னை கார் வியாபாரிகளின் சங்க தலைவர் திரு ரமேஷ் அவர்கள், தொழிலதிபர் திரு அண்ணாநகர் எஸ் டி ராஜேஷ் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். ஆன்மீக செம்மல் மக்களின் சேவகன் திரு ஆர் கே சிவகுமார் அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
Success TV நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த பத்து ஆண்டுகளாக சக்சஸ் டிவியுடன் இணைந்து நமது பேரமைப்பு மற்றும் நண்பர்களோடு நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நேயர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாள். ஏன் என்று சொன்னால், நமது நண்பர் மரியாதைக்குரிய அண்ணா நகரின் ஆன்மீக செம்மல் ஆர் கே சிவகுமார் அவர்களின் பிறந்த நாள் விழா. இது சாதாரண விழாவாக நாங்கள் கொண்டாடவில்லை. அவர்கள் செய்த சாதனைகள் ஒன்று இரண்டு என்று பட்டியலிட முடியாது. ஏனென்று சொன்னால், ஆன்மீக துறைகளில் ஆன்மீக வழிபாடுகளில் மிக சிறந்த ஈடுபாடு கொண்டவர். கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக அமைந்தகரை பகுதியில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் தன்னுடைய ஆன்மீக பணிகளை சீரும் சிறப்புமாக செய்து கொண்டுள்ளார். அதே போன்று தனது சொந்த வாழ்க்கையும் நல்ல முன்னேற்றம் அடைந்தவர். அரசியல் வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடியவர். இவரோடு சேர்ந்து பயணிப்பதில் உள்ளபடி நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சி கொள்கிறோம். பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்ற பழமொழிக்கேற்றவாறு சிவாவோடு சேர்ந்து நாங்களும் இன்று மணந்து சுவைத்து இருக்கிறோம். இன்று பிறந்தநாள் விழா சீரும் சிறப்புமாக நடைக்க நடைபெற்றது. அனைத்து நண்பர்களும் இணைந்து அவரை மனதார வாழ்த்தினார்கள். ஒவ்வொரு பிறந்த நாளுகளுக்கும் ஒவ்வொரு வயது கூடும். ஆனால் மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்களுக்கு இளமை குறைந்து குறைந்து இன்று வெறும் சிறு வயது தோற்றத்தை அடைந்திருக்கார்.
சிறு சிறு பையனாக.
எல்லா துறைகளிலும் தன்னை முன்னெடுத்து செல்லக்கூடிய வல்லமை படைத்த சிவகுமார் அவர்கள் வருங்காலங்களில் நல்ல முன்னேற்றம் அடைந்து வளமான வாழ்வு வாழ்ந்து எல்லோரையும் வாழ வைக்கும் என்று சென்னை நகர் பூங்கா நடையாளர்கள் சங்கம் சார்பாக மனதார வாழ்த்துகிறோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க அவர் தொண்டு, வாழ்க அவருடைய ஆன்மீக சேவைகள், வாழ்க அவர் அரசியல் பணிகள், வாழ்க Success TV. நன்றி, வணக்கம்.
என்னுடைய இனிய நண்பர் ஆன்மீகம் சிவகுமார் அவர்கள் இன்று பிறந்த நாள் கூட்டத்திற்கு எனக்கு ஒரு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆன்மீக சிவகுமார், நான் தான் வந்து கோயில் பணியெல்லாம் நிறைய செஞ்சிட்ருப்பேன். எங்கள் பிஜேபியில் பொறுத்தவரையில் என்ன தான் அது சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் இருக்கும் தோராயமாக நம்ம கட்சிக்கு வரும்போது. நானே எங்கள் கோயிலுக்கு வாங்கப்பா ஒரு நாள் உழவார பணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன், பாதாள பொன்னியம்மன் கோயிலுக்கு. நைட்டு இரவு ஒரு நாலஞ்சு பேர் வந்து செஞ்சிருந்தார். உடனே அவருக்கு வந்து ஆன்மீக மாவட்ட பிரிவு தலைவர், அப்போ சிவகுமார் தான். பிஜேபிக்கு வரதுக்கு முன்னாடி சிவகுமார் தான். பிஜேபியில் அவர் வந்து சேர்ந்த பேருக்கு ஆன்மீக பிரிவு, அவர் இந்த பிரதோஷம் அன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு வருடமும் இங்கே பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காரு. அதை வச்சு அவருக்கு ஒரு ஆன்மீக பிரிவு கொடுக்கலாம், கடவுள் மேல் நம்பிக்கைன்ட்டு அந்த பிரிவுடைய மாவட்ட தலைவராக பிஜேபியில் கொடுத்ததில் அதுதான் அவருக்கு ஆன்மீகம்னு கொடுத்ததே, பட்டம் கொடுத்ததே, அது அப்படியே பட்டமாக அவருக்கு அது தலைவர் பதவியே பட்டமாக ஆயிடுச்சு. அது பாரதிய ஜனதா கட்சி தான் அவர் ஒரு நன்றியை சொல்லணும். அவர் எந்த நேரத்தில் எப்போ கூப்பிட்டாலும் எங்கே எங்கே உடனே ஓடி வருவார். நிறைய பேருக்கு உதவிகள் செஞ்சிருக்கார். நிறைய பேருக்கு வந்து உதவிகள் செய்வார். நல்ல நல்ல உதவிகளாக செஞ்சுருக்காரு. பணம் தளர மாட்டார். ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி வருவார். எங்கே யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துல வந்து தட்டாமல் போய் நின்று தன்னுடைய பணியை அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். என்னை பொறுத்தவரையிலும் கூப்பிட்ட உடன் ஓடோடி வந்து தன்னுடைய பணியை செய்வார். எங்களோட பகுதியில் கூட ஒருத்தருக்கு திடீர்னு வீட்டை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க, தூக்கி போட்டாங்க. அமீனா வந்து அவர் வந்து உடனே வந்து எதாவது இடம் தர முடியுமா நீங்கள் அப்படின்னு கேட்டார். சரி கொடுத்தேன். உடனே ஒரு நைட்டு பதினோரு மணிக்கு வந்து அந்த இதெல்லாம் பொருளெல்லாம் எங்கள் இடத்துல இருக்கும் எனக்கே தெரியல, ஆனால் அவர் தெரிஞ்சிருக்கு. உடனே கொடுத்து உதவி செஞ்சு அவங்களும் ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பணியெல்லாம் வந்து நம்ம ஆன்மீக சிவகுமார் செஞ்சிட்ருக்கார். நான் நான் கூட எனக்கு பல சில வேலையெல்லாம் சொல்லுவேன், அதெல்லாம் தட்டாமல் வந்து வருவார், கூப்பிட்டோன்னா வருவார். அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டேன். நல்ல ஒரு மனிதர். அவருடைய பணி சிறக்கணும், ஆன்மீக பணி மேல் மேலும் வளரணும். அவருடைய இயக்கப்பணியிலும் அவர் மேல் மேலும் வளர்ந்து இந்த நாட்டுக்கும் இந்த நம்ம பகுதி மக்களுக்கும் அவர் நண்பர்களுக்கும் நல்ல சேவை செய்யணுன்ட்டு அருள்மிகு பாதாள பொன்னியம்மன் உடைய அருளாசியோடு அவரை பிறந்தநாள் வாழ்த்துகின்றேன்.
சார், என் நண்பரான ஆன்மீக செம்பல் இதில் எல்லாருமே நிறைய வாழ்த்துக்கள் சொல்லிட்டாங்க. இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன், நிறைய பேர் பேசுறது இருக்குது. இவர் பிஜேபியில் வந்து, அதுவும் நம்ம டிவி சத்தில் வந்து யார்ப்பா பிஜேபி அப்படின்னா தலைவர் பேர் தான் சொல்லுவாங்க. அதில் வேறு மாற்று கருத்தே கிடையாது. பிஜேபியில் ரொம்ப முக்கியமான, அதுவும் அரசியல் பண்ணுறது வந்து கஷ்டம். எது டிவி சத்தத்திலலாம் அது இவர் எங் யார்ப்பா பிஜேபின்னா அவர் டிவி சத்திரம் சொல்கிற ஒரே ஆள் இவர் தான், எங்கள் தலைவர் தான். வாழ்த்து.
டிவி சத்தத்தில் வந்து ஆன்மீகம் எங்கே தான் கேட்போம். அவர் வீடு எங்கே இருக்குதுன்னா அது இருக்குது பாருங்க. நாங்கள் பிஜேபியினோட சொல்கிறது இல்லை, ஆன்மீகம் வீடு எங்கே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம எஸ்டிஆர் கூட ரொம்ப இருந்து நாங்கள் இவரை ஜெயிக்க வச்சோம், பட்டத்தலைவரால் ஜெயிக்க வச்சோம். நிறைய பேர் அறிமுகப்படுத்தார், பெரிய பெரிய ஆளுங்கிட்டலாம் வாங்க. இவருக்கு அந்த கவுடு சூடு எல்லாம் கிடையாது. அன்றைக்கி கூட நாங்கள் வந்து அரெஸ்ட் ஆகிருக்கு சொல்ல ஒரு கோயிலில் உடனே நான் என்ன ஆன்மீகம் பசி எடுக்குது எனக்கு சாப்பாடுன்னா உடனே வர வச்சு பண்ணார், ஏற்பாடு பண்ணார். அப்புறம் நாங்கள் வெளியில் வந்து திருப்பி ஒரு கோயில், அந்த என்ன கோயிலுங்க அது, பார்த்தசாரதி கோயிலுக்கு உடனே வாங்க போகலான்னு சொல்லி உள்ளே இட்டு போய் இவர் பேர் சொன்ன உடனே நல்லா பண்ணுறார். எல்லா கோயிலுக்குமே நம்ம ஆன்மீகம் பேர் சொன்னால் உடனே இட்டு போய் அறிமுகப்படுத்துவார். அவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கு எங்களுக்கு பேச வாய்ப்பளித்த எங்களுக்கு ரொம்ப நன்றி. அவர் நீடூடி வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்த்துறையை வாழ்த்துகிறேன்.